எந்தமிழ் சொந்தங்களுக்கு நற்றமிழ் நல் வணக்கம். பேத்தாழை பொது நூலகத்தினுடைய நூலரங்கம் பகுதியிலே மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைய எமது நூலரங்கம் பகுதியிலே எறும்பு விட்ட வினாத்தாள் என்கின்ற கவிதை தொகுப்பை பற்றி பார்க்க இருக்கிறோம். எம்முடைய இந்த நூலரங்கம் பகுதியினை பார்வையிட்ட எழுத்தாளர்களிடமிருந்து அவருடைய ஆக்கங்களும் எம்முடைய நூலகத்திற்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதன் அடிப்படையிலே எழுத்தாளர் ஆனந்த் லியோன் அவர்களது எறும்பு விட்ட வினாத்தாள் என்கிற தன்னுடைய கவிதை தொகுப்பு எமக்கு அனுப்பி வைத்திருக்கிறார். அதன்படி இந்த கவிதை தொகுப்பை பற்றியும் நாங்கள் பார்ப்போம். இவர் அண்மையில் நான் நினைக்கிறேன் அவருடைய ஆரம்ப கட்ட படைப்புகளாக இருக்கிறான இந்த கவிதை தொகுப்பு யதார்த்தங்களோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கும். குறிப்பாக நிறைய தினங்களுக்கு கவிதை எழுதியிருப்பார். இப்ப அன்னைய தினம், தந்தையர் தினம், தொழிலாளர்கள் தினம், இப்படியாக நிறைய தினங்கள் அடிப்படையிலே பொங்கல் விழா, பொங்கல் விழாவை பற்றி எழுதுகிற கவிதையிலே ஒரு கிராமிய பண்பாட்டு கவிதையாக அது அமைகிறது. ஒரு உரையாடல் பாங்கில் கூட அந்த கவிதை இருக்கிறது, கிராமிய பாடல் என்ற அடிப்படையில். இப்படியாக ஒவ்வொரு தினங்களை சிறப்பிக்கும் விதமாக கூட இவர் தன்னுடைய கவிதைகளை எழுதியிருக்கிறார். இன்னும் பார்க்கிற பொழுது இவர் ஒரு கிறிஸ்தவ மதத்தை பின்பற்றியவர் என்கிற அடிப்படையிலே கிறிஸ்தவ மதங்கள் சம்பந்தமாக அதிலே அவருடைய மனம் ஒன்றித்த விடயங்களை தன்னுடைய கவிதையினூடாக அங்கங்கே நம்மால் காணக்கூடியதாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் எனக்கு பிடித்த கவிதையாக அதிலே ஒன்றிருக்கிறது இந்த மலையகம் 200 என்கின்றது அண்மையிலே நடந்து முடிந்தது. அந்த மலையகம் 200 என்றதிலே தன்னுடைய மலையக மக்களினுடைய அந்த வலியை வெளிப்படுத்தும் விதமாக கவிதை எழுதியிருப்பார். அதிலே உறைந்த குளிரில் ஊரே உறங்கும், நிறைந்த இரவில் பனியே இறங்கும், அனிச்ச மலராய் உதயம் இருக்கும், பனித்த துளி மேல் இதயம் பறக்கும். இறுதியாக வரும் மலைமுட்ட பனிமூட்டம், முகில் முட்ட மழை கிட்டும், தலைமுட்டி துளி கொட்டும், களை கட்டும் திசையெட்டும், இது எழில் கொட்டும் நம் மலையகமே என்று சொல்லி மலையக மண்ணினுடைய அழகை அழகான சந்தங்களின் அடிப்படையிலே எதுகை மோனைகளை கையாண்டு கூட இவர் இந்த கவிதை எனக்கு அழகாக தெரிந்தது. இப்படியாக ஒரு ஆரம்ப கட்ட படைப்பாளர்களுடைய படைப்பையும் நாம் அங்கீகரிக்க வேண்டும். அதில் நல்ல விமர்சனங்களை கொடுத்து குறித்த படைப்பாளர்களை இன்னும் நாம் ஊக்குவிக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே உங்களுடைய படைப்புகளும் எம்முடைய இந்த நூலரங்கம் பகுதியிலே எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய முகவரியை தொடர்பு கொண்டு உங்களுடைய படைப்புகளையும் நம்முடைய இந்த நூலரங்கம் பகுதியிலே அலங்கரிக்கும் என்று கேட்டுக்கொண்டு இன்னொரு நூலரங்கம் பகுதியிலே உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சுவாசிப்பின் இறுதி வரை வாசிப்பே உறுதியாகட்டும்.